இந்த உலகம் உங்களை பயம்பொருத்துவதே என்னன்னா, நீ ஒரு தப்பான ஆள்ன்றதை வந்து பயம்பொருத்தும். நான் தப்பான ஆள்லன்னு ஸ்ட்ராங்கா நிக்கணும். இவ்வளவுதான், இவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இந்த உலகத்துல நீங்க தைரியமா நிக்கிறதுக்கு இது ஒண்ணுதான் Core Secret. இதை வச்சுதான் உங்களை வந்து இந்த மொத்த உலகமும் பயம்பொருத்தி கொண்டிருக்கிறது. நான் என்ன பேசுறேன்னு புரியுதா உங்களுக்கு? நீங்க எங்க காலி ஆவீங்கன்னா, நீங்க தப்பான ஆளுன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க காலி ஆயிருவீங்க. உங்களால் அதை ஏத்துக்கவே முடியாது. வலிக்கும், குத்தும், குடையும். சொல்லட்டுமா? இப்ப சொல்லி காட்டட்டுமா? தப்பு தப்பா திட்டட்டுமா? ஏத்துக்க முடியுதா? பாக்குறீங்களா? நீங்க வேணா சொல்லுங்க, நான் எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் பாருங்க. எந்த எல்லா ஆங்கிலையும் உட்காந்து சிரிப்பேன், படுத்துக்கிட்டே சிரிப்பேன், உட்காந்துக்கிட்டே சிரிப்பேன், நடந்துக்கிட்டே சிரிப்பேன், சிரிச்சுக்கிட்டே இருப்பேன், பேசிக்கிட்டே இருக்கேன். ஏன் ஏறாது? ஏறினாதானப்பா பிரச்சனை. கேட்குற மாதிரி தான் இருப்பேன், காதுக்குள்ளேயே போகாது. அப்புறம் எங்க போய் கேட்க போறேன்? அது எப்படா உனக்கு மட்டும் காதுக்குள்ள போகாது? கேட்க கேட்க நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இதை கவனிக்காம புருவ மத்தியத்துக்கு போயிருவேன், சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். எப்படி ஒரு விஷயம் பாதிக்கும்? நீங்க புருவ மத்தியத்துக்கு போயிட்டீங்கன்னாவே ஃபயர் ஆன் பண்ணிட்டீங்க. நீங்க ஃபயர் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அவன் என்ன பேசுறான்னா பல மடங்கு அவனுக்கே திரும்பி போகும். இப்படியும் வேலை செய்யும் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் சீல்டு. இது என்ன நினைக்கிறீங்க? இதை சாதாரணமாக நினைக்காதீங்க. இது இது ஐம்புலன்கள் பண்ணக்கூடிய எல்லா வேலையும் பண்ணுது. எல்லா வேலையும் இது ஒன்னே பண்ணும். எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கும். ஆளையும் தவறான ஆட்களை காலி செய்யும். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? வாழைத்தாய் அப்பேற்பட்ட ஆற்றல் மிக்கவள். அப்ப அந்த லெவலுக்கு போகணும்னா உங்க உங்க பேச்சையே கேட்காம அவங்க செயல்படணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா முழுசுமா அவங்கள நம்பி ஒப்படைக்கணும், பொறுப்பை ஒப்படைக்கணும். நீ பாத்துக்கன்னு ஒப்படைக்கணும். அவங்க அதைத்தான் விரும்புறாங்க. இந்த உலகம் உங்களை பயம்பொருத்துவதே என்னன்னா, நீ ஒரு தப்பான ஆள்ன்றதை வந்து பயம்பொருத்தும். நான் தப்பான ஆள்லன்னு ஸ்ட்ராங்கா நிக்கணும். இவ்வளவுதான், இவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இந்த உலகத்துல நீங்க தைரியமா நிக்கிறதுக்கு இது ஒண்ணுதான் Core Secret. இதை வச்சுதான் உங்களை வந்து இந்த மொத்த உலகமும் பயம்பொருத்தி கொண்டிருக்கிறது. நான் என்ன பேசுறேன்னு புரியுதா உங்களுக்கு? நீங்க எங்க காலி ஆவீங்கன்னா, நீங்க தப்பான ஆளுன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க காலி ஆயிருவீங்க. உங்களால் அதை ஏத்துக்கவே முடியாது. வலிக்கும், குத்தும், குடையும். சொல்லட்டுமா? இப்ப சொல்லி காட்டட்டுமா? தப்பு தப்பா திட்டட்டுமா? ஏத்துக்க முடியுதா? பாக்குறீங்களா? நீங்க வேணா சொல்லுங்க, நான் எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் பாருங்க. எந்த எல்லா ஆங்கிலையும் உட்காந்து சிரிப்பேன், படுத்துக்கிட்டே சிரிப்பேன், உட்காந்துக்கிட்டே சிரிப்பேன், நடந்துக்கிட்டே சிரிப்பேன், சிரிச்சுக்கிட்டே இருப்பேன், பேசிக்கிட்டே இருக்கேன். ஏன் ஏறாது? ஏறினாதானப்பா பிரச்சனை. கேட்குற மாதிரி தான் இருப்பேன், காதுக்குள்ளேயே போகாது. அப்புறம் எங்க போய் கேட்க போறேன்? அது எப்படா உனக்கு மட்டும் காதுக்குள்ள போகாது? கேட்க கேட்க நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இதை கவனிக்காம புருவ மத்தியத்துக்கு போயிருவேன், சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். எப்படி ஒரு விஷயம் பாதிக்கும்? நீங்க புருவ மத்தியத்துக்கு போயிட்டீங்கன்னாவே ஃபயர் ஆன் பண்ணிட்டீங்க. நீங்க ஃபயர் ஆன் பண்ணிட்டீங்கன்னா அவன் என்ன பேசுறான்னா பல மடங்கு அவனுக்கே திரும்பி போகும். இப்படியும் வேலை செய்யும் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் சீல்டு. இது என்ன நினைக்கிறீங்க? இதை சாதாரணமாக நினைக்காதீங்க. இது இது ஐம்புலன்கள் பண்ணக்கூடிய எல்லா வேலையும் பண்ணுது.